Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மறக்க முடியாத பாடல்கள். ஒன்று, அம்மம்மா தம்பி என்று நம்பி என்ற பாடலின் சிறப்புகள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சாதாரணமாக கேட்கக்கூடிய பாடல்கள் என்பது வேறு, மறக்க முடியாத பாடல்கள் என்பது வேறு. இப்பொழுது எத்தனை வருடங்களானாலும் மறக்க முடியாத பாடல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். 1973இல் வெளிவந்த படம்தான் ராஜபாட் ரங்கதுரை. சிவாஜி கணேசன், உஷாநந்தினி, நம்பியார், வி.கே. ராமசாமி மற்றும் பலர் நடித்த படம். பி. மாதவன் இயக்கி ஓரளவுக்கு நன்றாக ஓடிய படம். 80 நாட்களை கடந்து ஓடியது. இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்தான் அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார் என்ற சூப்பர் ஹிட் பாடல். இந்த பாடல் ஒரு மிக அற்புதமான பாடலாகும். இசை எம்.எஸ். விஸ்வநாதன். பாடலை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன். படத்தில் கதைப்படி தங்கச்சியின் சாவுக்காக சம்பந்தி வீட்டுக்கு போய் உடன் பிறந்த தம்பியை அழைத்து வர சிவாஜி செல்வார். ஆனால் தம்பி ஸ்ரீகாந்த் வரமாட்டார். அந்த வேதனையில் பாடும் பாடல்தான் இந்த பாடல். இந்த பாடல் ஒரு சோக பாடலாகும். அருமையான மெட்டமைப்பு, அருமையான டியூன். பாடியவர் டி.எம். சவுந்தரராஜன். அப்படியே சிவாஜி பாடுவது போலவே பாடியிருப்பார். பாடலுக்கு தகுந்தபடி வாயசைப்பதில் சிவாஜி வல்லவர். இந்த பாடல் காட்சியில் சிவாஜி மிக அற்புதமாக, தத்துரூபமாக, யதார்த்தமாக நடித்திருப்பார். இந்த பாடல் காட்சியின் பொழுது, அன்று பட ரிலீஸின் பொழுது அழாதவர்களே இருக்க முடியாது என்று சொல்லலாம். அவ்வளவு சோகத்தை பிழிந்தெடுத்து வடித்து கொடுத்த பாடல். இந்த பாடலை இசையமைத்து கொடுத்ததற்கு எம்.எஸ். விஸ்வநாதனை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். கவிஞர் கண்ணதாசனும் கதைக்கேற்றவாறு மிக அருமையான கருத்துக்களுடன் பாடல்களை கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட பாடல்களெல்லாம் இப்பொழுது கிடைப்பதில்லை. இந்த பாடல் வெளிவந்து 52 வருடங்களாகியும் இன்னும் சலிக்காமல் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். இப்போது இளைஞர்களும் இந்த பாடலை அடிக்கடி விரும்பி கேட்கிறார்கள். இப்படி மறக்க முடியாத பாடலை இயக்குனர் மாதவன் அருமையாக எடுத்திருப்பார். இப்படிப்பட்ட பாடல்கள் வருவதெல்லாம் அபூர்வம். இந்த பாடலை யூடியூப்பில் கேட்டு மகிழுங்கள். மிக அற்புதமான பாடல். பாடல் காட்சியில் சிவாஜி, ஸ்ரீகாந்த், டி.கே. பகவதி ஆகியோர் சிறப்பாக நடித்திருப்பார்கள். அடுத்து ஒரு நல்ல மறக்க முடியாத பாடல் ஒன்றில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.